அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நம்முடைய தேவைகள் வந்து நிறைவேறதுக்காகவும் நம்ம நமக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்டங்கள் வந்து நீங்குவதற்காகவும் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய அமல்கள் வந்து பகலில் செய்கிறோம் இல்லையா? ஆனால் என்னதான் நம்ம வந்து பகலில் துவாக்கள் ஜிக்ருகள்னு நம்ம வந்து பண்ணாலும் இதை நம்ம நடு இரவில் பண்ணும்போது இன்னுமே இதுக்கு வந்து சிறப்புகள் அதிகம். ஏன்னா பகலில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வேலையில் இருப்போம். நம்ம அமல் செய்யும்போது மனிதர்களுடைய டிஸ்டர்பன்ஸ் வந்து நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நம்ம தொழுதுட்டு துவா கேட்குறதுக்கு இருப்போம், உடனே யாராச்சும் வந்து இன்னொரு வேலையை கொடுத்துருவாங்க. இல்லை குறிப்பாக வந்து பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எந்நேரமும் வந்து பிள்ளைங்க வந்து கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க.
அப்போல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மனசாக நம்மளால் வந்து என்ன பண்ண முடியாது, அமல்கள் வந்து பண்ண முடியாது. நம்ம கவனம் வந்து சிதறிக்கிட்டே தான் இருக்கும். இதே இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தூங்கிடுவாங்க, யாரோட தொந்தரவுமே இருக்காது. இன்னும் பார்த்திங்கன்னா அல்லாஹும் நம்மளும் மட்டும்தான் இருப்போம். எவ்வளோ ஒரு ஸ்பெஷலான நேரம் பாருங்கள் அது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய ஒரு துஆவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த தஹஜ்ஜுடைய நேரம் பற்றி நம்ம இதோட சிறப்புகளை வந்து நம்ம ஆல்ரெடி பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம் இல்லையா? இன்னும் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சிறப்புக்குரிய துஆக்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணுறான்னா, ஒவ்வொரு நாளுமே வந்து இரவினுடைய கடைசி பகுதியில் கீழ் வானத்துக்கு வர்றான். எதுக்காக, யாருக்காக அப்படின்னு பார்த்தோன்னா நமக்காக மட்டும்தான். வந்து என்ன கேட்குறான்னா, என்னோட அடியார்களில் யாராச்சும் வந்து துஆ கேட்குறவங்க இருக்காங்களா, நான் கபூல் செய்கிறேன். யாராச்சும் என்கிட்ட கேட்குறவங்க இருக்காங்களா, நான் அவங்களுக்கு கொடுக்குறேன். யாராச்சும் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறவங்க இருக்காங்களா, நான் அவங்கள மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். நம்ம தினமுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பாவங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் பாவங்களையே தான் நம்ம மூழ்கி கிடக்கிறோம். ஆனாலும் அல்லாஹ் என்ன பண்ணுறான்னா, தினமும் நம்ம வந்து திருந்துறதுக்கு நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறான். ஆனாலும் நம்ம அந்த நேரத்தை தூக்கத்தில் கழிச்சிட்டு அவனோட அழைப்பை என்ன பண்ணுறோம், ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அவன் கூப்பிடுற நேரத்தில் நம்ம போகாமல் எந்திரிக்காமல் மித்த நேரத்தில் அல்லாஹ் எனக்கு கஷ்டத்தை மட்டுமே தாரான், என் துஆவையே வந்து கபூலாக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோன்னா அவனையே நம்ம வந்து குறை சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் உங்களோட கஷ்டங்கள் வந்து எல்லாமே உடனே நீங்கணும், உங்களோட தேவைகள் எல்லாமே வந்து உடனுக்குடனே வந்து கபூலாகணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா அது பொறுமை தான். உங்களோட துஆக்களை அவன் கேட்குறான். எப்போவுமே வந்து உங்களோட எந்த துஆவுமே வந்து நிச்சயமாக வீணாகவே ஆகாது. ஆனால் நீங்கள் வந்து அவனை எவ்வளோ நம்புறீங்க, பொறுமையாக இருக்கிறீங்களா, அவனோட நம்பிக்கையில் நீங்கள் வந்து நிராசை அடையாமல் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக தான் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான்னா உங்களை வந்து சோதிப்பான். அதனால எப்போவுமே வந்து நம்ம அல்லாஹ் மேலே நம்பிக்கையை மட்டும் இழந்துடக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னா, துஆ கேட்டு நீங்கள் சோர்வு அடையாத வரை நான் சோர்வு அடைய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த ஒரு துஆ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க துஆ. இதோட பொருளை கேட்டால் நீங்களே சொல்வீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜுத் தொழுகைக்காக எந்திரிக்கும் போது இந்த ஒரு துஆவை வந்து ஓதிருக்காங்க. அப்போ அந்த ஒரு துஆவை நம்மளும் ஓதி அல்லாஹ் கிட்ட துஆ கேட்கும்போது நம்முடைய தேவைகள் வந்து உடனே கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துஆலே வந்து எல்லாமே அடங்கிடுது. அவ்வளோ ஒரு பிரத்யேகமான துஆ தான் இது. இந்த துஆல பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய வல்லமையை எடுத்து சொல்லி அவனை புகழக்கூடிய ஒரு துஆ தான் இது. நம்ம நார்மலாக வந்து துஆ கேட்குறோம் அப்படின்னாலே இந்த மாதிரியெல்லாம் அவனை புகழ்றதுக்கு வார்த்தைகளே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அவ்வளோ ஒரு சிறப்பான வார்த்தைகள் இது எல்லாமே இதில் இருக்குது. இவ்வளோ ஒரு சிறப்புமிக்க வார்த்தைகள் கொண்ட இந்த ஒரு துஆவை நம்மளும் இந்த சிறப்பான நேரத்தில், அதாவது அல்லாஹ் நம்மளோட நெருக்கமாக இருக்கிற நேரத்தில் மனசார ஓதி அவன்கிட்ட உங்களோட தேவைகள் கஷ்டங்கள் எல்லாமே சொல்லி ஒரு முறை நீங்கள் கையேந்துங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரே தஹஜ்ஜத்லேயே உங்களோட வாழ்க்கையை வந்து செழிப்பாக மாற்றிடுவான். நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க பாருங்களேன். எந்த அளவுக்குனா உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம்னு ஒன்று இருந்துச்சு, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, இது எல்லாமே நீங்கள் மறந்து சந்தோஷமாக பரக்கத்தை வாழ்கிற அளவுக்கு என்ன செய்வான்னா உங்கள் வாழ்க்கையவே வந்து மாற்றிடுவான். அல்லாஹ் மட்டும் நாடிட்டான் அப்படின்னா இது எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு ஒரு நொடியே வந்து அதிகம் தான் அவனுக்கு. இந்த ஒரு துஆவை நீங்கள் எப்போ ஓதணும் அப்படின்னா நீங்கள் தஹஜ்ஜத்துக்காக எந்திரிப்பீங்க இல்லையா, எந்திரிச்சு உழு எடுத்துட்டு இந்த ஒரு துஆவை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா ஒரு முறை ஓதினாலே போதும். கொஞ்சம் பெரிய துஆ தான், நீங்கள் வந்து பார்த்தே கூட ஓதிக்கலாம். ஓதிட்டு இரண்டு ரக்காத் வந்து தொழுதுக்கோங்க. நீங்கள் அதிகமாக நான்கு எட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் தொழுதுக்கலாம். நான் குறைஞ்சது இரண்டு நீங்கள் தொழுதுக்கோங்கன்னு சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இரவு தொழுகையை நீட்டி தொழுதுருக்காங்க. அப்போ நமக்கும் அப்படி தொழுகிறது வந்து சுன்னத்தாக இருக்குது. உங்களுக்கு பெரிய சூறா தெரியும் அப்படின்னா என்ன பண்ணுங்க, நீயத்தை வச்சு தக்பீர் கிட்டி ஃபாத்திஹா ஓதிட்டு அந்த சூறாவை ஓதிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து பெரிய சூறா எதுவும் தெரியாது, ஆனால் எப்படி தொழுகை வந்து நீட்டி தொழுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன சூறா தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அதையே நீங்கள் ஓதிக்கோங்க. ஆனால் ருக்கு சுஜூதில் என்ன பண்ணுங்கன்னா நீட்டி தொழுவுங்க. நம்ம ருக்குல என்ன ஓதுவோம், சுப்ஹான ரப்பியல் அலீம் வ பிஹம்திஹி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூன்று முறை ஓதுவோம் இல்லையா. இதை நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அதிகப்படுத்திக்கோங்க. அதாவது ஏழாகவோ இல்லை ஒன்பதாகவோ பதினொன்றாகவோ பதினஞ்சாகவோ இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கோங்க ருக்குல. அதே மாதிரி தான் சுஜூத்லையும். சுஜூத்ல நம்ம என்ன ஓதுவோம், சுப்ஹான ரப்பியல் அலா வ பிஹம்திஹி, இதை நம்ம மூன்று முறை சொல்வோம் இல்லையா. அதே மாதிரி இதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுஜூத்ல ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இதை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு, அதாவது சுப்ஹான ரப்பியல் அலா வ பிஹம்திஹி இதை நீங்கள் எத்தனை முறை நீங்கள் ஓதுறதுக்கு இருக்கீங்களோ அத்தனை முறை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு உங்களோட துஆக்களை நீங்கள் வந்து சுஜூத்ல கேளுங்க. ஏன்னா சுஜூத்ல எப்போவுமே நம்ம கேட்குற துஆக்கள் வந்து கண்டிப்பாக கபூலாகும். அதுவும் இந்த ஸ்பெஷலான நேரத்தில் அவனுக்கு பிடிச்ச நிலையில் கேட்கப்படுற துஆக்கள் வந்து நிச்சயமாக அவன் வந்து கபூல் செய்வான். இப்போ அந்த துஆவை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இப்போ அந்த துஆ கூடவே நம்ம வந்து பொருளையும் பார்க்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஒரு அமல் வந்து பண்ணுறதா இருந்தாலும் அதோட பொருள் உணர்ந்து நம்ம பண்ணும்போது தான் நம்மளோட நமக்கு வந்து ஒரு ஈடுபாடு வரும். இல்லை அப்படின்னா நம்ம வாய் ஒன்று சொல்லும், நம்ம சிந்தனை வேற எங்கேயோ இருக்கும். அல்லாஹும்ம யா அல்லாஹ் லக்கல் ஹம்து புகழ் அனைத்தும் உனக்கே உரியவை. அந்த கையுமுஸ் சமாவாதி வல் அருளி வமன் ஃபீஹின்ன. நீ வானங்களையும் பூமியையும் அவற்றில் உள்ளவற்றையும் நிலை பெறச் செய்கின்றவன். அப்படின்னா என்னென்னா, வானங்களையும் சரி இன்னும் பூமியையும் சரி, இதில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து நிர்வகிப்பவன் நீயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம். அடுத்து வலக்கல் ஹம்து, இன்னும் புகழ் அனைத்தும் உனக்கே உரியன. அந்த மலிக்கு சமாவாதி வல் அருளி வமன் ஃபீஹின்ன. நீ வானங்கள் பூமி அவற்றில் உள்ளவை அனைத்தின் அரசன். வலக்கல் ஹம்து, இன்னும் புகழ் அனைத்தும் உனக்கே உரியன. அந்த நூறு சமாவாதி வல் அருளி வமன் ஃபீஹின்ன. நீ வானங்கள் பூமி அவற்றில் உள்ளவை அனைத்தின் ஒளியாக இருக்கின்றாய். வலக்கல் ஹம்து, இன்னும் உனக்கே வந்து புகழ் அனைத்தும். அந்தல் ஹக்கு வ வஅதுக்கல் ஹக்கு வ லிகாஇகல் ஹக்கு வ கவுலுக்கல் ஹக்கு வல் ஜன்னத்து ஹக்கு வன் நாரு ஹக்கு வன் நபியூன ஹக் வ முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக் வ சாஅத்து ஹக். நீ உண்மையானவன், உன் வாக்கு உண்மையானது, உன்னை சந்திப்பதும் உண்மையானது, உன்னுடைய சொல்லும் உண்மையானது, ஸ்வர்க்கம் உண்மையானது, நரகமும் உண்மையானது, நபிமார்களும் உண்மை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்மை, கியாமத்து நாளும் உண்மை. அடுத்து அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக்க தவக்கல்து வ இலைக்க அனப்து வபிக ஹாசம்து வ இலைக்க ஹாக்கம்து. யா அல்லாஹ், உனக்கு நான் அடிபணிந்தேன், உன்னை கொண்டு ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்தேன், உன் பக்கமே ஒதுங்கினேன், உன் உதவியைக் கொண்டே நான் எதிரிகளிடம் வழக்காடினேன், உன் பக்கமே எதிரியை தீர்ப்புக்கு அழைக்கிறேன். அந்த ரப்புனா வ இலைக்கல் மசீர். நீயே எங்களின் இரட்சகன், நாங்கள் மரணித்த பின் உன் பக்கமே திரும்பி வரும் இடம் இருக்கிறது. ஃபகுஃபிர்லி மா கத்தம்து ஒமா அஹர்து ஒமா அஸ்ரர்து ஒமா அஅலன்து ஒமா அந்த அஅலமு பிஹி மின்னி. ஆகையால் நான் முன்னால் செய்த பாவங்களையும் இதற்கு பின் செய்கின்ற பாவங்களையும் இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நான் செய்திட்ட பாவங்களையும் என்னிலிருந்து நீ அறிந்திட்ட பாவங்களையும் எனக்கு நீ மன்னித்தருள்வாயாக. அந்தல் முகத்திமு வ அந்தல் முஅஹிரு. நீயே முற்படுத்தி வைக்கிறவனாகவும் இன்னும் பிற்படுத்தி வைக்கிறவனாகவும் இருக்கிறாய். அந்த இலாஹி லா இலாஹ இல்லா அந்த லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. நீயே என்னுடைய நாயன், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு நாயன் யாரும் இல்லை. பாவங்களை விட்டு திரும்புதலும் நன்மைகள் செய்ய சக்தியும் அல்லாஹ்வின் உதவியை கொண்டே தவிர இல்லை.
பாருங்க, சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு ஆழமான பொருள் கொண்ட துவான்னு சொல்லிட்டு முதல்ல என்ன சொல்கிறோம்? வானங்கள் பூமி இதில் உள்ள எல்லாத்தையுமே வந்து நிர்வகிப்பவன் நீதான், அரசன் நீதான், ஒளியும் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு அடுத்து அவன் படைத்த அனைத்துக்குமே வந்து நம்ம வந்து சாட்சி சொல்கிறோம், எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறோம்? நம்மளோட பாவங்களுக்கு வந்து பாவ மன்னிப்பு கேட்குறோம். நம்ம என்ன பண்ணுவோம்? ஒவ்வொரு துவா கேட்கும் போதும் அவனை புகழ்வோம். ஆனால் இந்த அளவுக்கு அழகான சிறப்பான வார்த்தைகளை கொண்டு நமக்கு வந்து துவா கேட்க தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எடுத்து தந்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஓதிருக்காங்க அப்படின்னாலே நீங்கள் யோசிச்சுக்கோங்க எவ்வளோ சிறப்பான துஆன்னு சொல்லிட்டு. இதுலேயே வந்து எல்லாமே அடங்கிடும். இதை ஓதி நீங்கள் அல்லாஹ் கிட்ட கையேந்தி பாருங்கள், உங்களோட தேவைகள் எல்லாமே வந்து கபூலாகும், உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றாக நீங்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவனை திருப்திப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. ரொம்பவே சக்தி வாய்ந்த சிறப்பான ஒரு துஆ. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு துஆவின் பொருட்டால் உங்களுடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளையும் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.